உண்மையிலேயே ரத சப்தமிங்கிற அந்த நாளினுடைய சிறப்பு என்ன? எதற்காக அந்த நாளை நாம கடைபிடிக்கணும், இல்ல கொண்டாடணும், இல்ல வழிபடணும்?
ரத சப்தமின்னு இரண்டு வார்த்தைகள் இருக்குங்க ஐயா. அதுல ரதம்னா தேர், சப்தமினா ஏழாவது நாள், சப்தமி திதி.
ம். தேர். ம்.
இப்ப நீங்க சொன்னீங்க வளர்பிறையில வரக்கூடிய இந்த தை மாதம் வளர்பிறையில வரக்கூடிய ஏழாவது நாள், சூரியனுடைய அந்த ஏழு அந்த குதிரைகள், 7 நாட்கள் எல்லாமே நம்ம நாட்கள் 7 நாட்கள் தானே எல்லாமே அமைப்பு, எல்லாமே கண்ட்ரோல் அவர் தான், அருணன் கண்ட்ரோல் பண்றாரு.
ம். ம். ஆமா. ஆமா, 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 ஆமா. ம்.
அதை வரைந்து அவரை அன்று நம்ம வழிபடக்கூடிய நாள்.
ம்.
முக்கியமா இல்ல ஸ்நானம் ரொம்ப முக்கியமா சொல்றோம். இதுல என்னன்னா ரொம்ப விசேஷமானது, இந்த ஸ்நானம் பண்ணாலே ஏற்கனவே பார்த்தோம், அபிஷேகம் பண்ணும்போது கூட சுவாமிக்கு அந்த நடராஜரை பார்க்கும்போது பார்த்தோம், அபிஷேகம் பண்ணா எப்படி உடம்பு முழுக்க குளிர்ச்சி ஆறுது.
ம். ம். ம்.
நமக்கு எப்பேற்பட்ட ஒரு கோபம் கூட ஸ்நானம் பண்ணிட்டா என்ன ஆறுது உங்களுக்கு, கண்டிப்பா சாந்தி ஆயிடும்.
ம். குறையும். அப்படியே குறையும்.
அப்ப இங்க நம்ம ஸ்நானம் பண்றது என்ன ஆறுது, சூரியன் தான் ஆரோக்கியத்தை தரக்கூடியவர்.
ஓகே.
அப்ப இந்த சமயத்துல நம்ம ஸ்நானம் பண்றச்ச என்ன ஆறுது, நம்முடைய இது உங்களுக்கு வியாதிகள் இருக்கு பாருங்க, வியாதிகள் போக்கப்படுகிறது.
ம். ஆமா. ஓகே.
உடம்பு நல்லா உடம்பு பலமா இருக்கிறதுக்கு வந்து சூரியன் தாங்க, சூரியனுடைய சக்தி தான்.
ம், ம், ம்.